ஆறு ஏக்கர் பயிர் செய்துக்கிட்டு இருக்கேன். இதில் என்னென்ன மரம்னா செம்மரம், மகோகனி, வேங்கை, தேக்கு, சந்தன மரம். ஒரு ஒரு மரத்துக்கும் இடைவெளி வந்து குறைஞ்சது பத்து அடி வச்சுருப்பேன். இந்த மரம்லாம் வச்சு ஆறு வருஷம் ஆகுது. இன்னும் சில ஆண்டுகளுக்கு பிறகு விவசாய பயிரிலிருந்து வரக்கூடிய லாபத்தோட இது அதிகமாக இருக்குங்கிற எண்ணத்தில் தான் இந்த மரப்பயிரை இப்போ பயிரிட்டுக்கிட்டு இருக்கேன். ஈஷாவிலிருந்து வர கன்றுகள் தான் ரொம்ப நல்லா இருக்குது, தரமாக இருக்குன்னுங்கிற ஒரு ஐடியாவில் இன்னமும் அங்கே தான் வாங்குகிறேன், இனிமேலுக்கும் அங்கே தான் வாங்குவேன். நீங்களே பார்த்தா தெரியும், மற்ற இடத்துக்கும் இதுக்கும் ரொம்ப கூலாகவும் இருக்கும், சிறப்பாகவும் இருக்கும். மரமும் நல்லா தெளிவாக இருக்குது, பார்த்தீங்களா, வளர்ந்துருக்கு பாருங்க. ஆறு ஏக்கரில் சென்ற ஆண்டு என் வீட்டுக்கு ஒரு அஞ்சாறு மூட்டை போக ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே உளுந்து விற்றுது உளுந்து. அதனால் ஊடு பயிருங்கிறது சாதாரணமாக கிடையாது. விவசாய பயிரில் மேலேயும் வெப்பம், தண்ணியும் இருக்காது. அதனால் மரப்பயிர் போட்டால் தண்ணீர் பஞ்சங்கிறதே கண்டிப்பாக இருக்காது, வெப்பமாகவும் இருக்காது, குளிர்ந்த சூழல் நிலவும். இப்படி பலவிதமான நன்மைகள் இருக்குது மரக்காடுகள் வளர்க்குறதுனால. மரப்பயிர் விவசாயங்கிறது சுலபமானது, லாபமானது, அதிக செலவு இல்லாது, அதிக ஆட் செலவு தேவையில்லை, அதுக்காக செலவு பண்ணுற அவசியம் இல்லை, உரங்கரன்னு மூட்டை கணக்கில் வாங்கி போட வேண்டிய தேவையும் இல்லை. ஒரு தடவை நட்டுட்டு போயிட்டு அப்புறம் அப்பப்போ தண்ணி விட்டால் போதும், தானாக இப்படி வளர்ந்துக்கிட்டே போகும்.